அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, கடந்த மூன்று மாதங்களாக இந்த சேனலில் பதிவு போட முடியல. அது ரொம்ப வருத்தத்துக்குள்ளானது. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அதனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆடியோ பதிவாக தான் என்னால் செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வீடியோ பதிவு போட முடியல. கொஞ்சம் அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களால் தொடர்ந்து பதிவு போடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளுதவியை இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுசு மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம்னா தனுர் மாத பூஜை. மார்கழி மாதம்னா அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் பிஃபோர் செவன் ஓ கிளாக், அதாவது முன்கூட்டியே ஏழு மணிக்கு முன்பாக கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ கோவிலை வழிபாடுகள் செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மார்கழி மாதம் போய் வழிபாடு பண்ணுறதுனால, கோவிலுக்கு போகிறதுனால இந்த வருஷம் பூரா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி இந்த மாதம் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அதுக்கு வட்டி எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த புண்ணியமாகப்பட்டது, கடவுளுடைய அருளாகப்பட்டது உங்களுக்கு மாதம் மாதம் வரும். அதாவது உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் உங்களுக்கு வந்த துன்பங்களையும் வருகின்ற துன்பங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் வந்து இருக்குது.
இந்த மாதம் நான் சொன்னேன் தனுசு லக்கணம்னு சொன்னேன். அந்த தனுசு லக்கணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவனுடைய ராசி தனுசு ராசி, அதனுடைய லக்னம், லக்னாதிபதி குரு. அவருக்கு ஏழாம் இடம் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதற்கு அதிபதி புதன். அடுத்தது நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது ஒரு உயர்வான கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் தனுசுக்கு நாலு மீனம், அதுவும் குரு. தனுசுக்கு ஏழு மிதுனம், அது புதன். தனுசுக்கு பத்து கன்னி, அதுவும் புதன். இதெல்லாம் உபய ராசிகள். அதனால் உபய மாதம் உபய ராசி. காலச்சக்கர மேஷ ராசியிலேருந்து கணக்கு பண்ணினா இது ஒன்பதாவது இடம், ஒன்பதாவது ராசி, ஒன்பதாவது லக்னம். அதனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு போகிறது சிறப்புன்னு அதை வச்சு தான் சொல்கிறோம். அடுத்த அந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் விசேஷமாக வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் தில்லை அம்பலத்திலே சிதம்பரத்திலே மிகவும் பெரிய விசேஷமாக இருக்கும். அடுத்தது அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதை விட பெரிய சிறப்பாக இந்த மாதத்தில் ரெண்டு சனிக்கிழமையும் சனி பிரதோஷம் வருது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு அந்தந்த நாட்களில் இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸாக போட்டு ஏற்கனவே அது நோட்டு நோட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அனைவரும் இதை கடைபிடித்து ஆண்டவனுடைய பேரருளும் புண்ணியமும் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை வேண்டுகிறேன். அன்பான விருச்சிகராசி என்பர்களே, விருச்சிக லக்னக்காரர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு மன நிம்மதியையும் வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையும் உருவாக்குற நேரம். ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்களுடைய பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால இந்த தர்ம கர்ம புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறதும் ஒம்பது பத்துக்குடையவர்கள் சேர்ந்திருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த வகையில் பார்த்தா புதனும் சூரியனும், அதிலேயே புதனும் சூரியனும் சேர்ந்தால் புத ஆதித்ய யோகம். இந்த யோகங்கள்லாம் அந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்கள் மனசில் இருந்து வந்த கலக்கங்கள், அதாவது சில விஷயங்கள், எண்ணங்கள், செயல்கள் அப்படியே தான் இருக்கும். அதிலெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. தோசையை திருப்பி போடலாம், அவ்வளோதான். திருப்பி போட்ட தோசையை தான் சுருட்டி வைக்க முடியும், இல்லை தட்டில் பரமாற முடியும். சும்மா வந்து எடுத்தோம் கவித்தோன்னு செய்யக்கூடிய வேலைகள்லாம் உங்கள்கிட்ட இந்த மாதத்தில் கிடையாது. அதனால் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடியது, நிரந்தரமாக இருக்கக்கூடிய சில செயல்கள். ஏன்னா ஏழில் குரு நிரந்தர செயல் தான் கொடுக்குறார் இந்த ராசியை பார்க்கறதுனால. எந்த கஷ்டம் வந்தாலும் அது குடும்பத்துக்குள்ளோட போயிடும். வெளியில் போய் பஞ்சாயத்து பண்ணக்கூடிய அளவுக்கு அது இளம் வயதிலாக இருந்தாலும் சரி, நடு வயதாக இருந்தாலும் சரி, மூத்த வயதாக இருந்தாலும் சரி, யாருக்குமே வெளியில் போய் சங்கடப்படக்கூடிய அளவுக்கு எந்த செயல்களும் குடும்பத்தில் இருக்காது. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய ஆண்கள் சில எதிர்பார்ப்புகளோடு தான் இருக்கணும். எப்போ அது வந்து சரியாகும் அப்படிங்கிறது கடவுளுக்கு மட்டுமே வெளிச்சம். சும்மா அந்த ராசி பலனில் உங்களுக்கு கிடைச்சிடும், அதாயிடும் இதாயிடும் அப்படி கிடைச்சிடும், அதெல்லாம் சொல்லவே முடியாது. மனசுக்கும் உங்களுடைய எலிஜிபிலிட்டிக்கும் தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லா செயல்களும் நடக்கும். ஏன்னா எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஜாஸ்தி, கிடைக்கிறது கம்மி. இந்த ஆட்டுக்கு வால் அளந்து வைப்பான்னு சொல்லுவோம் பாருங்க, அது இந்த ராசிக்கு அது மேஷம்தான் ஆடு குறியீடு, விருச்சிகம் தேள் தான் குறியீடு. இருந்தாலும் அந்த அளவு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான். அப்படியே திடீர் அதிர்ஷ்டம்லாம் இந்த ராசிக்கு இப்போதைக்கு இல்லை. இது சனி பெயர்ச்சி ஆகட்டும். குடும்பத்துக்காகவே நீங்கள் கரையக்கூடிய நாள் இருக்குது. வேர்வை வர உழைச்சி குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய காலங்கள்லாம் இன்னும் இருக்குது. நான் சொல்கிறது ஒரு முப்பது வயசுக்கு மேலே. ஏன்னா அந்த மாதம் நான் வயசு கான்செப்டுக்கே வந்தேன், அதனால் வயது ரீதியாக சொல்ல இருந்தாலும் அது சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் சில விஷயங்கள் வரத்தான் செய்யும். அந்த வகையில் அதான் ஃபஸ்ட்டு செக்டார். ஒரு முப்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க குடும்பத்துக்காகவே செய்ய சில வேலைகளை செய்யக்கூடிய நேரம்.
வரப்போகிறது வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சியில் அதை பற்றி நம்ம சிந்திக்கலாம். இந்த செகண்ட் செக்டாரில் இருக்கிறவங்க அதை செய்வோம் இதை செய்வோம் ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சே தீரணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் உத்தியோகம் ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்தவங்களுக்கு தான் கிடைக்குமே தவிர உடனே வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதே போல் குடும்பத்தில் ரொம்ப நச்சு பண்ணுறாங்க, நிறையா சம்பாதிக்கணுன்றாங்க, அது ஆணோ பெண்ணோ அந்த சம்பாத்தியத்தை வந்து நம்ம கை கிடைக்குமா அப்படிங்கிறத இந்த குரு தான் உங்களுக்கு அந்த முடிவை சொல்லணும். அவர் வக்கரகதியில் இருக்கார். அடுத்து வரக்கூடிய அஷ்டம குரு ஸ்தானம், அது குரு பயிற்சி வந்த பண்ணியும் அஷ்டம குரு ஸ்தானத்துக்கு நீங்கள் அதுக்குள்ளே ஒரு நிரந்தர ஒரு உத்தியோகத்தில் உட்காந்துடணும். கிடைக்கும் நண்பர்களால் அனுசரணை உண்டு. ஏன்னா ஒம்போதில் செவ்வாய் வக்கரம், அனுசரணை உண்டு. பதினொன்றில் கேது, எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறது. குடும்ப சம்பந்தமாக யாருக்கிட்டையும் வெளியில் எந்த பஞ்சாயத்தும் வேண்டாம். நினைக்கிறது நடக்கிறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை. அரசாங்க சம்பந்தப்பட்ட வகையில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். குடும்பத்துக்காக சில நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய நேரம் இது. இந்த பில்டிங், இந்த கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க, அரசாங்க ஒப்பந்ததாரர்கள் இருக்கிறவங்களுக்கு நிதி நிலைமை சீராக இருக்கும், பணம் வரவு உண்டு. பொதுவாகவே குடும்பத்துக்கு பத்தும் பத்தாமல் இருக்கிறது எப்போவுமே உண்டு. ஆனால் அந்த பத்தும் பத்தாமல் இருக்கிறது சில கடன் வாங்கி செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதே போல் செவ்வாய் வக்கரகதியிலேருந்து வெளியில் வந்து நேர்கதி ஆகி இடம் பெயரும் பொழுது சகோதர ஸ்தானத்தில் சில வலுவான ஒரு சண்டை சச்சரவுகள்லாம் இருந்ததெல்லாம் நீங்கும். அனைவரிடத்திலும் அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் கிடைக்கும். வயதானவர்கள் தங்களுடைய நிலைமைக்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும்.